Taste Daily. Taste the Daily.
Chennai வானிலை மையத்தின் தென்மண்டல தலைவர் எஸ்.பாலச்சந்திரன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனுடைய நேரடி காட்சியை பார்க்கலாம்.
பொழிவாக வாய்ப்பு இருக்கிறது.
சென்னையோட நிலவரம் எப்படி சார்?
சென்னைக்குன்னு வந்து லாங் லைன் ஃபோர்காஸ்ட் இது பண்ண மாட்டோம். வடகிழக்கு பருவமழை சொல்கிறது நம்ம வட தமிழகம் என்று சொல்லப்படுகிறோம். அந்த வகையில் எதிர்பார்க்கிறோம்.
இப்போ புயல் சின்னம் ஏதாவது உருவாகும்?
புயல் வந்து இந்த காலகட்டத்தில் வெகு காலத்துக்கு முன்பாக நம்ம கணிப்பதில்லை. அது அந்த மாதிரி கணிக்கிறதுக்கான இன்னும் துல்லியத்தன்மையான மாடல்கள் கிடையாது. பொதுவாக நம்ம வந்து அந்தந்த காலகட்டத்தில் தான் இப்போ வந்து 4 வார காலகட்டம் எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட்னு இருக்குது. அந்த எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட்டில் டிடெக்ட் பண்ணி அது தொடர்ந்து கண்காணித்து தெரிவிக்கப்படும். தற்பொழுதைய நிலவரப்படி இந்த வடகிழக்கு பருவமழையுடைய துவக்கம் என்பதை பார்க்கின்ற பொழுது 4 வார காலகட்டத்துடைய அந்த ஃபோர்காஸ்ட்டை வச்சு பார்க்கும் பொழுது அக்டோபர் மத்தியில், அதாவது 3வது வாரத்தை பகுதியை ஒட்டி துவங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
அப்போ தீபாவளி டைம் அதிக மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அக்டோபர் 31 அந்த இதை பொறுத்த வரைக்கும் பொறுத்த பொழுது 3வது வாரத்திலும் 4வது வாரத்திலும் மழை இருக்குது வாய்ப்பு இருக்கிறது.
வழக்கமாக டிசம்பர்ல சென்னை வந்து ஒரு பயமாவே இருக்கும் எல்லாருக்கும். இந்த முறை அந்த மாதிரி ஏதாவது தெரியுதா?
இது 3 மாதத்துக்கான காலத்துக்கிட்டத்துக்கு இப்போ சொல்லியிருக்கோம். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மூன்றுமே சேர்ந்து தான். ஒவ்வொரு மாதம் முடிவில் வந்து அடுத்த மாதத்தில் வந்து நவம்பர் மாதம், நவம்பர் மாதத்தில் டிசம்பர் மாதத்தை பற்றி ஃபோர்காஸ்ட் அறிவிக்கப்படும்.
சார், கடந்த முறை மழை பெஞ்சு நிறைய அளவில் வெள்ளம் அந்த மாதிரியான சூழல் வந்தப்ப வானிலையோட துல்லியம் குறித்து ஒரு சின்ன கேள்வி எழுப்பப்பட்டுச்சு. இந்த முறை வந்து நேற்று முதலமைச்சர் ஆலோசனை கூட்டத்தில் பேசும்போது கூட அதை மேம்படுத்துறதுக்கான பணிகளை வந்து நாங்கள் மேற்கொண்டிருக்கோம், அதாவது மக்களுக்கு உடனுக்குடன் தகவலை தெரிவிக்கிறதுக்கான பணிகளை மேற்கொண்டிருக்கோம். வானிலை ஆய்வு மையம் வந்து அதை உறுதிப்படுத்துறது, அதற்கான பணிகளை வானிலை ஆய்வு மையம்.
இது வந்து வானிலை வந்து தற்பொழுது நிலவரப்படி மிக துல்லியமாக வெகு காலத்திற்கு முன்பே கணிக்கக்கூடிய லெவலில் இன்னும் இந்த சயின்ஸ் கிடையாது. ஒரு இப்போ இருக்கக்கூடிய நிலையில் பார்த்தீங்கன்னா வந்து 10 முறை நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணுறோன்னா 7 முறை சரியாக இருக்கல, 3 முறையில் சொன்னது தவறாகவும் நடக்கலாம், சொல்லாததும் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். தற்போது நிலவரப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன குறுகிய காலத்தில் மிக அதி கனமழை நிகழக்கூடிய நிகழ்வுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ரெண்டாவது, ஒரே பகுதியில் சென்னை இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா, சென்னைங்கிற பகுதியை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பகுதிக்கும் இன்னொரு பகுதிக்கும் இடையில அதிக மழை அளவு இருக்குது. இப்போ இந்த ஜூன் மாதத்திலே நீங்கள் எடுத்துக்கங்க. ஜூன் மாதம் 8ஆம் தேதி நீங்கள் பார்த்தீங்கன்னா, 18ஆம் தேதி ஜூன் பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கம் 8 சென்டிமீட்டர், 8 மில்லிமீட்டர், மீனம்பாக்கம் 7 சென்டிமீட்டர். அதே மாதிரி இப்போ 23ஆம் தேதி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆவடி 13 சென்டிமீட்டர், இங்கே 7 சென்டிமீட்டர். ஸோ ரெண்டு விஷயங்கள் இதில் இருக்குது. நமக்கு வந்து குறுகிய காலத்தில் மிக அதி கனமழையை நிகழக்கூடிய நிகழ்வுகள் இருக்கின்றன. மேலும் ஒரே இந்த சென்னை மாதிரியான நகரங்களை பொறுத்தவரையில் ஒரு பகுதிக்கும் இன்னொரு பகுதிக்கும் அதிக வேறுபாடுகள் இருக்கின்றன. இவற்றெல்லாம் கணக்கில் எடுத்து தான் நம்ம இது பண்ணணும். தொடர்ந்து கண்காணித்துட்டு இருக்கோம். அதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொண்டு இருக்கோம்.
அட்வான்ஸ்டு ரேடார் சொன்னாங்க சார், அது வந்துச்சா என்ன ஆச்சு?
எந்த இது
சென்ட்ரல் கவர்மெண்ட்டே கூட தரதா சொல்லியிருந்தாங்க சார்.
ரேடார், அதாவது ரேடார்கள் வந்து நம்ம நிறுவிட்டு இருக்கிறது, அது இது பண்ணிட்டு இருக்கோம். இந்த சென்னைக்குன்னு நம்ம இது பண்ணுறது இல்லை. சென்னையோட ரேடார்கள் இப்போ இருக்குது நம்மள்ட்ட வந்து எஸ் பேண்ட் ரேடார் இருக்குது, எக்ஸ் பேண்ட் ரேடார் இருக்குது நம்மள்ட்ட, 2 ரேடார் நம்மள்ட்ட இருக்குது. ஸ்ரீஹரிகோட்டாலே ரேடார் இருக்குது, அந்த இயங்கிட்டு இருக்கு. ஓகே.
Two words in English.